Hi Friends, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம், ரெசிபின்னு சொல்லலாம்.
hi.
இன்றைக்கி வந்து ஒரு லட்டில் அவலில் வந்து ஒரு லட்டு செய்ய போகிறோம்.
அவல் லட்டு. ஆ, எல்லா அவலையும் கொட்ட போறியா? கொஞ்சமாக தானே கொட்ட போகிற, ஏன் வேஸ்ட்டாக போகும். ஹாய்.
நம்ம தேவைப்படுற அளவுக்கு வந்து கொட்டிக்கலாம்.
ஆ, உங்கள் அம்மா லட்டு செய்தா? லட்டு செய்யட்டும். ஆ, சரி சரி.
அதுக்கு வந்து கொஞ்சோண்டு வெல்லத்தை எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அடுப்பில் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கிளறி இருக்கும். இது வெள்ளை பாவு இல்லை, வெள்ளை தண்ணி.
வெள்ளைப்பாகு. ம்,
தண்ணியில் நல்லா இந்த மாதிரி சர்க்கரையை வெல்லத்தை போட்டு கரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம், நான் வந்து வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 3 கை அளவுக்கு வந்து அவல் எடுத்துக்கிறேன். நான் 3 கை அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலை போட்டு நல்லா நம்ம கிளறிடலாம். இது எப்படியே வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியிலே வந்து 2 நிமிஷம் அப்படியே நல்லா உதிரியாக வரும்.
ஊறிடும்.
இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
நெய் முந்திரி பருப்பா? ஆ.
இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் பூ திருவல்.
ம், தேங்காய் பூ. அவ்வளோதானா?
அவ்வளோதான் நம்மளுடைய தரமான லட்டு வந்து
கொஞ்சம் பாவா வச்சு உருட்டுறதா இருந்தால் லட்டு மாதிரியும் வந்துடும். இல்லை அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் அது நம்ம நம்ம விருப்பம்.
இந்த மாதிரி உதிரியாகவும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா பூ மாதிரி விரிஞ்சு வந்திருக்கும். அப்போ எடுத்து உருண்டை பிடிச்சி கூட சாப்பிடலாம், இல்லை இப்படியே ஸ்பூன் போட்டு கூட சாப்பிடலாம்.
ம்,
உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே எடுத்துக்கோங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாய்.
Okay, bye.